ஞானானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகாரதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேஏ செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு பார்த்தோம் ஏன்னா தேதி எண்ணிக்கை தை மாதம் பிறக்கிறது உத்தராயண புண்ணியகாலம் பொங்கல் பண்டிகை அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து உழவர்களினுடைய இதுவாக பண்ணக்கூடியது அறுவடை நாளாக சொல்லக்கூடியது அதாவது நார்த் இந்தியாலலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க பஞ்சாப் பஞ்சாப்லெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம் சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி ஒரு விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுற இது வந்து மார்கழி மாதத்திலிருந்து தை மாதத்திற்கு வர்றதாக சொல்கிறது மகர மாதம் அப்படின்றதுனால ஸோ இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் ரிச்சிகத்தில் வந்து சுக்கர பகவானும் செவ்வாயும் புதனும் தனுசுலேயும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் பகவான் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்துனால் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் தனுசுக்கு வந்துடுறார் ரிச்சிகத்திலிருந்து இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் அதாவது ரிஷவராசி வரலும் போகிறார் இந்த நாலு ராசிகளும் அதாவது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நாலு ராசிக்கும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா முதல்ல பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடும் தேதி எண்ணிக்கை பொங்கல் பதினாறாம் தேதி எண்ணிக்கை காணும் பொங்கல் பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது பொங்கல் திருநாள் மு வந்து இந்த மூணு நாள் அதுக்கப்புறம் வள்ளுவர் திருநாள் வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது இருபதாம் தேதி அன்னைக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வந்து கிருத்திகை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்திக்காக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள் எதிராளிகள் அற்றநிலை பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏகாதசி அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த உண் உண்ணாவிரதம் அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும் கார்த்தார்லேருந்து பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாமல் இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தாரில் தான் வந்து சாப்பிட்ணும் சீனியர் சிட்டிசன்ஸ் வாழ்க்கெல்லாம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரெக்னென்ட் விமன்ஸு சில்ட்ரன் வாழ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி இந்த வாரத்தில் பார்த்தெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தோம் ஏன்னா சந்திராஷ்டம நாட் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்குறோமேனா கடக ராசிக்கு சந்திராஷ்டம் சிம்ம ராசிக்கு கன்னி ராசிக்கு ராசிக்கு இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் இருக்குது சரி இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்க பானை எப்போ வைக்கிறது சார் அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது பொதுவாகவே சந்திர ஹோரை குரு ஹோரை சுக்கர வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம் சந்திரஹோரை இந்த மா இந்த பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கி திங்கக்கிழமையில் பிறகுறதுனால முதல் ஹோரை அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திரஹோரைன்னு சொல்கிறோம் கார்த்தால் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது ஏ ஏன்னா ஏழரை ஒம்பது ராவுகாலம் வந்துடுறது அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறே முக்கால்லேருந்து கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது இது வந்து சந்திரஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம் சரி அது முடியல அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது குரு ஹோரை குரு ஹோரை பார்த்தேன்னா எட்டிலிருந்து ஒம்பது தான் இருக்குது காலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு அதனால் வந்து ராவுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்கிறோம் அதற்கு பிறகு சுக்ரனுடைய ஹோரை பதினொன்னுலேருந்து பன்னெண்டில் வரும் அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதனால் பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்று பதினொன்றரை மணிக்குள்ளே வைக்கணும் இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீனவரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் என்னுடைய சார்ஜஸ் என்னன்றது சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து நீங்கள் அனுப்பினல்னா அதில் என்ன சந்தி இருக்கா நட்சத்திர சந்தியா பாத சந்தியா லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரக சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்ர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போதே உங்களுடைய ராசிநாதன் வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்க அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை இந்த வாரத்தில் பார்த்தலாம் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறதும் சுக்ர பகவானையும் பார்க்குறதுனால நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் பெரிய ஏற்றத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு இதுவரலும் திருமணம் ஆகாமல் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூன்றாம் இடத்துல மூன்று கிரகம் வருது இந்த வாரம் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்களும் வருது இது ஒரு பெரிய ஏற்றம் இது வந்து பார்த்த பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்திலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார் இன்றைக்கி தேதி அன்றைக்கி அவர் வந்து சூரிய பகவான் தை திருநாள் தை மாதத்து ஒன்றாம் தேதியதுனால அங்கே மகர மாதத்துக்கு வந்துடுறார் சூரிய பகவான் பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபம் வரும் புதிய வீடு மனை வாகனம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது உங்களுக்கு பா ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா கலைத்துறையில் இருக்கிறவளுக்கு அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அதுவும் வந்து இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கார்மெண்ட் ஃபேக்ட்ரி பால் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பால் பதனிடும் வியாபாரங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து இந்த லைட் மேன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவா இவாளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர சர்ஜன்ஸ் அதாவது மெடிக்கல் சர்ஜன்ஸ் அதாவது ஃபேஷியோ சர்ஜன்ஸ்னு சொல்லுவார் இல்லையா முகம் அதெல்லாம் வந்து இதுவாக இருந்ததுன்னா அந்த தாடை அதெல்லாம் கட் பண்ணி பண்ணுவார் இல்லையா அவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போறது இந்த வாரத்துல பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் அதாவது பதினொன்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்துல சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவானோட பதினாறாம் தேதி சாயந்திரம் வரலும் இருக்கார் அதாவது பதினாறாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் புனர் புயோகம் வருது குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வந்தே தீரும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதுசாக உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து பதினாறாம் தேதி கார்த்தால் ஒரு அஞ்சரை மணிலேருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி வரணும் வந்து சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்க அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அதாவது குரு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அப்படின்றது வருது இதன் மூலியமாக நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி நண்பர்கள் வட்டாரங்களில் ஒரு பெரிய புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு பார்த்தீங்களேன்னால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பத்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல குருவோடு சேர்ந்து எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது அது வந்து இருபத்தி இருபதாம் தேதியிலிருந்து அதாவது இருபதாம் தேதி பார்த்தாலும் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி காலை வரலும் இருக்கார் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலம் உச்சம் பெற்றிருந்தாலும் மறையக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டம காலத்தில் புதிதான முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி ஏதாவது தானம் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த வாரம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு வாங்கோ அதாவது ச மைசூர் பக்கத்தில் ஆதி ரங்கன் அப்படின்னு ரங்கநாத பெருமாள் இருக்கார் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ இல்லைனா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் படுத்து பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக வரக்கூடும்